நமது இந்திய தாய் திருநாட்டில் உலகம் போற்றும் நமது இந்திய தாய் திருநாட்டில் கிறிஸ்தவ மதம் வளரவும் தழைக்கவும் வித்திட்ட பல மக் பல மேலை நாட்டின் பல மேலை நாட்டின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாவது நாள் ஏப்ரல் ஏழாவது நாள் புகழ்பெற்ற சவேரியார் அரண்மனையில் பிறந்தார். இவருடைய தந்தை யுவான் தயாசு, தாய் அஹ், டோனா மரியா என் என்ற தம்பதியினருக்கு ஐந்தாவது குழந்தையாக பிறந்தார். இவரது தந்தை அந்த நாட்டின் அரஸ் அந்த நாட்டின் அரசவையில் நீதி அமைச்சராக பணியாற்றினார். சட்டவியல் முனைவர் பட்டமும் பெற்றவர். தன்னுடைய ஒன்பதாவது வயதில் தந்தை இழந்த இவர் த தன்னுடைய தாயின் பராமரிப்பிலேயே அரண்மனையில் வளர்ந்தார். ஆம், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாவது நாள் தன் அஹ், தன் கையில் வைத்திருந்த சிலுவையை தூக்கி பிடித்தவராக, ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன், என்னை ஒருபொழுதும் வெட்கமடைய விடாதேயும் என்ற வசனத்தை சொன்னவாறு தனது உயிரை இறைவன் கையில் ஒப்படைத்தார். நன்றி, வணக்கம்.